வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு கமெண்டில் கேட்டது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு தெரிஞ்சுச்சுன்னா கேளுங்க, வீடியோ உடனே போட்டுடலாம். இப்போ பாருங்க, y equal to a x square plus b x plus c என்ற வளைவரையின் வகைக்கெழு சமன்பாட்டை காண்க. இங்கு ஏ, பி மற்றும் சி என்பன ஏதேச்சை மாறிலிகள். ஏதேச்சை அப்படின்னா ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட் நம்ம சொல்லுவோம். அப்போது இதில் மூணு கான்ஸ்டன்ட் இருக்குது, ஆர்பிட்ரரி கான்ஸ்டன்ட், ஏதேச்சை மாறிலிகள். அப்போ இதை மூணு தடவை நம்ம வகையிடணும். இதில் இருக்கக்கூடிய இந்த ஏபிசியை நம்ம நீக்கணும். சரியா? அப்போ நம்ம மூணு தடவை வகையிட போகிறோம். வகையிடலாமா? முதல்ல கொடுத்து இந்த எழுதிட்டோம் பாருங்க, y equal to a x square plus b x plus c. இப்போ முதல் தடவை வகையிட போகிறோம். ஒய் டேஷ் ஈக்குவல் டு இந்த ஏ மாறிலி அப்படியே வந்துடும். எக்ஸ் ஸ்கொயரை வகையிட்டோம்னா இரண்டு எக்ஸு, அதாவது அடுக்கு முன்னால் கொண்டு வந்துட்டு ஒன்றை மைனஸ் பண்ணணும். அதுக்கடுத்து பாருங்க, ப்ளஸ் பி அப்படியே வந்துடும். எக்ஸை எக்ஸை பொறுத்தே வகையிட்டா ஒன்று, ப்ளஸ் சின்றது மாறிலி வகையிட்டா ஜீரோ. இப்போ பாருங்க, ஒய் டேஷ் ஈக்குவல் பெருக்கலாமா? ரெண்டு ஏஎக்ஸ், இரண்டு ஏஎக்ஸ், ஒன்னையும் பியும் பெருக்குனா பி தான். ஒரு தடவை வகையிட்டாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை வகையிட போகிறோம். வகையிடலாமா? பாருங்க, Y double dash equal to ரெண்டாவது வகையிட போகிறோம். இந்த ரெண்டு ஏ அப்படியே வந்துடும். எக்ஸை எக்ஸை பொறுத்தே வகையிட்டா ஒன்று, ப்ளஸ் பின்றது மாறிலி வகையிடும்போது ஜீரோவாக மாறிடும். டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஜீரோவாக மாறிடும். இப்போ பாருங்கள், y double dash equal to ரெண்டு ஏவையும் ஒன்றையும் பெருக்குனா ரெண்டு ஏ தான், ப்ளஸ் ஜீரோவில் எதுவும் ஆக போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், மூணாவது தடவை வகையிட போகிறோம். ஏன்னா மூன்று ஏதேச்ச மாறிலிகள் இருக்குது. அப்போது y triple dash equal to இந்த ரெண்டு ஏன்றது மாறிலி வகையிட்ட என்ன மாறிடும்? ஜீரோவாக மாறிடும். இதான் என்னது நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. நீங்கள் ஒய் ட்ரிபிள் டேஷ் எழுதினாலும் சரி, அப்படி இல்லைன்னா d cube y by dx square dx square equal to zero இந்த மாதிரி எழுதினாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.